சட்டம் ஒரு பார்வை யூடியூப் சேனல்கள் நண்பர்களுக்கு வழக்கறிஞர் குணசேகரனின் அன்பு வணக்கங்கள். உச்சநீதிமன்றம் இந்த ஏப்ரல் மாதம் 16ஆம் தேதி நீதியரசர்கள் மகாதேவன், பர்திவாலா ஆகியோர் அடங்கிய பெஞ்ச் ஒரு பரபரப்பான தீர்ப்பை கொடுத்திருக்குதுங்க. என்ன அப்படிப்பட்ட பரபரப்பான தீர்ப்பு அப்படின்னா, whenever a suit is filed with the claim of 2 lakhs or above, அதாவது 2 லட்சம் ரூபா ரொக்கமாக கொடுத்ததாக அந்த பணத்தை வேணும்னு சொல்லி ஒரு கோரிக்கை வைத்து அந்த மணி டிரான்சாக்ஷன் அடிப்படையில் யாராவது வழக்கு தாக்கல் செய்தால் அதனை உடனே அந்த பகுதியில் உள்ள ஆள்வரை உள்ள ஜூரிஸ்டிக்ஷனல் ஆபீசர் இன்கம் டாக்ஸ் அலுவலருக்கு நீதிமன்றம் அனுப்பி வைக்க வேண்டும். இது மட்டும் இல்லைங்க, அதே போல சப் ரெஜிஸ்ட்ரார் ஆபீஸில் யாராவது 2 லட்ச ரூபா அல்லது 2 லட்ச ரூபாய்க்கு மேலே ரொக்கமாக நான் கொடுத்து கிரயம் பண்றேன் அப்படின்னு வாசகங்கள் கண்டு கிரையப்பத்திரம் எழுதுனாங்கன்னா அதை பதிவு பண்றதுக்கு அந்த பத்திர அலுவலகத்தில் கொடுத்தாங்கன்னா அந்த சப் ரெஜிஸ்ட்ரார் அதை உடனே இது மாதிரி இன்கம் டாக்ஸ் அலுவலருக்கு அதிகாரிக்கு அனுப்பி வைக்க வேண்டும். அப்படி அனுப்பி வைத்த உடனே சட்டப்பூர்வமான நடவடிக்கையை இந்த வருமான வரித்துறை எடுக்க வேண்டும் என்று அதிலே கண்டிப்பாக சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி அனுப்பி வைக்கல அப்படின்னு சப் ரெஜிஸ்ட்ரார் ஏதாவது தவறுதல் செய்தார் அப்படின்னா அந்த சப் ரெஜிஸ்ட்ரார் இந்த மாதிரி அனுப்பி வைக்கல அப்படின்னு சொல்லி அந்த மாநிலத்தினுடைய சீஃப் செக்ரட்டரிக்கு இதை தெரிவிக்கலாம் அப்படின்னு ஒரு கடுமையான ஒரு நிபந்தனைகளை விதித்திருக்குதுங்க. அதனால இனிமேல் யாரும் 2 லட்ச ரூபா அல்லது 2 லட்சத்து ரூபாய்க்கு மேலே இந்த பண பரிமாற்றம் செய்தார்கள் அப்படின்னா அது காசோலை மூலமாகவோ அல்லது டிஜிட்டல் டிரான்சாக்ஷன் மூலமாகவோ சொன்னால் அது செஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி கேஸ் போட்டால் அதை நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளும். அது இல்லாமல் ரொக்கமாக நான் பணம் இவங்க என்கிட்ட கடன் வாங்கியிருந்தாங்க, 10 லட்சம் 5 லட்சம் கடன் வாங்கியிருந்தாங்க அப்படின்னு அவங்க ஒரு கேஸ் போட்டிருந்தாங்க அப்படின்னா, அதே மாதிரி பத்திர அலுவலகத்தில் இந்த இடத்த நான் 10 லட்ச ரூபாய்க்கு கிரயம் பேசி நாளது தேதியில் ரொக்கமாக நான் உங்களிடம் கொடுத்தது ரூபாய் 10 லட்சம் அப்படியெல்லாம் போட முடியாது. ஏன்னா 2017 1/4/2017 ஒரு சட்டம் திருத்தம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அதாவது வருமான வரித்துறை சட்டம் 669 ST. இந்த சட்ட திருத்தத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, 2 லட்ச ரூபா மட்டும், அந்த 2 லட்ச ரூபாய்க்கு மேலே ஏதாவது ரொக்கமாக பணப்பரிமாற்றம் நடந்தது அப்படின்னா அது அதே அளவிற்கு அந்த எக்ஸஸான அமௌண்ட்டுக்கு பனிஷ்மெண்ட் என்ன அப்படின்னா அபராதம் விதிக்கலாம் அப்படின்னு அது குற்றமாக அந்த சட்டம் திருத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் அது திருத்தப்பட்டாலும் கூட அது அமுலுக்கு வராத ரெண்டு துறைகள் எது அப்படின்னா நீதித்துறையும் வந்து இந்த பத்திரப்பதிவுத்துறையும் தான் அப்படின்னு நீதிமன்றம் கருதி இதை வந்து வருமான வரித்துறைக்கு கொண்டு செல்ல வேண்டியது நீதிமன்றத்தினுடைய கடமை அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாங்க. இப்போ whenever a suit is filed, அதாவது சூட்டுனா தாவா, அதாவது புரோனோட் அடிப்படையில் போடுறது. இப்போ பல நீதிமன்றங்களிலே காசோலை வழக்குகள் இருக்கின்றன. இப்போ அந்த காசோலை வந்து எனக்கு ஒரு செக்கு கொடுத்தாரு, அந்த செக்கு 10 லட்ச ரூபாய்க்கு நான் அவர்கிட்ட பணமாக கொடுத்தேன், அதை திருப்பி கேட்டேன், அவர் வந்து காசோலை கொடுத்தாரு, அந்த காசோலை வந்து டிஸ்ஆனர் ஆயிடுச்சு, அதனால வந்து அவர் வந்து கிரிமினல் குற்றம் செய்திருக்கிறார், 142 நெகோசியபிள் இன்ஸ்ட்ருமெண்ட் ஆக்ட் நீல அவருக்கு தண்டனை வழங்கணும், அந்த கிரிமினல் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எழுந்திருக்கிறது. ஆனால் பல நீதிமன்றங்களில் வந்து கிரிமினல் கம்ப்ளைண்ட்டாக இருந்தாலும் சரி, சிவில் சூட்டாக இருந்தாலும் சரி, இந்த நடைமுறையை பின்பற்றுவார்கள். ஏன்னா எல்லா நீதிமன்றங்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது இந்த தீர்ப்பு, எல்லா சப்ரிஜிஸ்ட்ராருக்கும் இந்த தீர்ப்பு நகல் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது, அதே போல் வந்து சீஃப் செக்ரட்டரிக்கும் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இது குறித்த விஷயங்கள் குறித்து நாம் இனிமேல் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.